ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒரு வீட்டினுடைய அன்றைய நாள் தொடக்கம், அதாவது அந்த நபர்களும் அந்த வீடும் எப்பொழுதுமே காலையில் சுபிட்சமாக எழுந்து தங்களுடைய வேலைகளை செய்து வீட்டில் அந்த லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்துவது பெண்கள் காலையில் எழுந்து போடும் அந்த வாசல் தெளித்து கோலம் போடுவதில் தான் அந்த அடங்கியிருக்கிறது. முதல் விஷயம் இதுதான். நல்ல ஒரு செயலோடு ஆரம்பிக்கின்ற முதல் விஷயம் இதுதான். நமது தாத்தா பாட்டி காலத்திலிருந்தே எல்லா வீட்டில் இருக்கும் பெண்மணிகளையும் காலையில் எழுந்ததும் பார்த்திங்கன்னா முதலில் செய்வது வீட்டு வாசலை திறந்து வாசல் பெருக்கி தண்ணீர் தெளித்து கோலம் இடுவது. பின்னர் அந்த கோலத்திற்கு காவி வண்ணம் தீட்டி அலங்காரம் செய்து நடுவில் பார்த்திங்கன்னா சாணி உருண்டை வைத்து அதன் மீது பூசணி மலர்களை வைத்து விடுவார்கள். இவ்வாறு மற்றவர்கள் எழுந்திருக்கும் முன்னரே காலையிலே இந்த வேலைகளை எல்லாம் முடித்து விடுவார்கள். வீட்டில் இருக்கும் மற்றவர்கள் எழுந்து வந்து வெளியில் நின்றவுடன் நமது கண்களுக்கு அழகான இந்த கோலம் காட்சியளிக்கும். இதை பார்க்கும் பொழுதே பார்த்திங்கன்னா மிகவும் அழகாகவும் நேர்மறை ஆற்றல்கள் உடையதாகவும் இருந்தால் அன்றைய நாள் முழுவதுமே பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா கோலம் போடும் பெண்கள் தவறாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கோலம் போடுவது எந்த மாவில் கோலம் போடுவது, அதாவது கோல மாவிலா இல்லை அரிசி மாவில் போடுவது நல்லதா? அதே போல் இந்த 3 நாட்களிலும் பார்த்திங்கன்னா கோலம் போடுவதை நம்ம தவிர்த்து விட வேண்டும். நம்ம நிலைவாசலில் எந்த அளவுக்கு நம்ம கவனித்து அதை மேம்படுத்தி கொண்டே வருகிறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வறுமையும் இருக்காது. நம்ம நிலைவாசலில் கோலம் போடாமலும் நிலைவாசலை சுத்தம் பண்ணாமலும் வாரத்திற்கு ஒரு முறை நிலைவாசலுக்கு பூஜை செய்யாமல் இருந்தாலே இதுவே நமக்கு வறுமையை கொண்டு சேர்க்கும். ஏன்னா அந்த வாசல் வழியாக தான் நல்லவை தீயவை நமக்கு வரவும் போகவும் இருக்கும். அதனால் அதை முறைப்படி நம்ம பராமரித்தாலே இப்படி காலையில் எழுந்து கோலம் போடுவது, நிலைவாசலை நம்ம சுத்தம் செய்வது, நிலைவாசல் படியில் தேவையில்லாமல் நிற்பது, அந்த இடத்துல உட்காந்துருப்பது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் இருக்கும் பொழுதே நம்ம வீட்டில் தேவையான அளவுக்கு பணங்காசு வரும் அப்படிங்கிறது தான். எளிய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தினமும் வாசல் தெளித்து கோலம் போடக்கூடிய மாவு கோலப்பொடியாக இல்லாமல் கூட அரிசி மாவாக இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. வெறும் அரிசி மாவில் கோலம் போட்டால் உங்கள் வீட்டிற்குள் பணம் வருவதை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா அந்த அரிசி மாவை நம்ம கோலம் போட்டுவிட்டு வந்துடுவோம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தெரியாத பல உயிர்கள் அதை வந்து சாப்பிடும். அப்படி சாப்பிடுகின்ற வேளையில் நம்ம அத்தனை ஜீவராசிகளுக்கும் அது சின்ன பாக்டீரியாவாக இருந்தாலும் சரி, இல்லை எறும்புகள், ஈ இப்படி எதுவாக இருந்தாலும் அது வந்து அந்த உணவை உன்றுச்சுனாலே நம்ம கைப்பட அந்த இடத்துல போட்டதற்கு சமந்தான். அதனால் அத்தனை ஜீவராசிகளுடைய அந்த உணவு அது சாப்பிட்டதற்குரிய பலனானது நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான். வெறும் அரிசி மாவை மட்டுமே வைத்து எங்களால் கோலம் போட முடியவில்லை அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் கோலப்பொடியை கலந்து நிலைவாசலில் நம்ம கோலம் போடலாம். காலையில் எழுந்ததுமே பார்த்திங்கன்னா பெண்கள் செய்ய வேண்டியது, உங்கள் வீட்டில் 2 கதவுகள், அதாவது நிலைவாசல், பின்புற வாசல் 2 இருந்துச்சுன்னா முதல்ல பின்புற வாசலை ஒரு 5 நிமிடம் திறந்து அந்த இடத்துல நில்லுங்க. அதற்கப்புறம் அதை மூடி விட்டு திரும்ப நிலைவாசல் படி முன்வாசலுக்கு வந்து அங்கே உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எது வேண்டுமானாலும் நினைத்து கொண்டு அதற்கப்புறம் கதவை திறங்க. திறந்தது பார்த்திங்கன்னா அதற்கப்புறம் அதற்கான வேலைகளை செய்யுங்க. நிலைவாசல் படி, அந்த படிக்கட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை மஞ்சள் கலந்த நீரில் ஏதாவது ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதற்கப்புறம் வாசல் பெருக்கி கோலம் போடுங்க. வாசல் பெருக்கி அந்த தெளிப்போம் பார்த்தீங்களா, அந்த தண்ணீர் நீங்கள் மஞ்சள் கலந்து அதையே போடலாம். இல்லைன்னா நமக்கு சாணம் கிடைத்தால் கூட அந்த சாணத்தை கரைச்சி கூட நம்ம அந்த இடத்துல போடலாம். நல்லா வாசல் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரை தெளித்து அழகாக கோலம் போட்டு முடித்துவிட்டு இறுதியாக அந்த கோலப்பொடியை வைத்து நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ என்கின்ற இந்த வார்த்தையுமே நம்ம எழுத வேண்டும். இதை நம்ம எங்கே எழுதணும்னு பார்த்தீங்கன்னா கோலத்திற்கு நடுவிலோ கோலத்திற்கு பக்கத்துலேயோ நம்ம எழுத வேண்டாம். அந்த நிலைவாசல் படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த படிக்கு வெளிப்புறத்தில் அந்த கால் பகுதி 2 சைடு இருக்கும்ல, அதில் ஏதாவது ஒரு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீ அப்படிங்கிற இந்த வார்த்தையை நம்ம எழுதலாம். ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுட்டோம்னா கொஞ்ச நேரம் அது பார்ப்பதற்கு நம்ம விலகி விலகி செல்வோம். அதற்கப்புறம் அந்த சைடு வர்றவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலுமே அது மேலே மிதிச்சிட்டு தான் போவாங்க. அதனால் அதை மட்டும் அந்த ஸ்ரீ அப்படிங்கிற அந்த வேடை மட்டும் பார்த்தீங்கன்னா நிலைவாசலுடைய அந்த கால் பகுதியில் ஏதாவது 2 கால் பகுதியில் ஒரு பக்கத்தில் எழுதி வைங்க. பெரும்பாலும் ஒரு வீட்டில் கோலம் போட்டிருக்காங்கன்னா அந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா கால் மிதிக்காமல் போகிறது தான் நல்லது. ஏன்னா அதனால் கூட நமக்கு பல துன்பங்கள் ஏற்படும். நிறைய பேர் சொல்வது அப்படி தான், நான் கோலம் நல்லா போட்டு விட்றேன், ஆனால் யாராவது வந்து அழிச்சிட்டு போயிடுறாங்க, இதுவே எனக்கு ரொம்ப மனசங்கடமாக இருக்குது அப்படிங்காங்க. அதில் எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு வேண்டாம். யாராவது நம்ம பார்த்திங்கன்னா நம்ம செய்கின்ற செயலில் யாராவது கெடுக்க நினச்சாங்கன்னா அது அவங்களுக்கு தான் துன்பத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் எந்த ஒரு கவலையும் கொள்ளாதீர்கள். உங்கள் பாட்டுக்கு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இறைவன் அவர்களுக்கு அந்த தண்டனையை கொடுத்தே தீருவார். அதனால் நீங்கள் உங்களுடைய வேலையை அன்றாடம் தினமும் செய்து கொண்டே வாருங்கள். பல நாள் அந்த செய்கின்ற தவறு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கே வினையாக போய் முடியும்.
அதனால் கோலம் போடுவதில் மட்டும் எந்த ஒரு மன சஞ்சலமும் இல்லாமல் போடுங்கள். நிலைவாசலில் இந்த வார்த்தை, அந்த ஸ்ரீ அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ளே மகாலட்சுமி நுழைவதற்கு எந்த ஒரு தடையும் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல் வாரத்தில் ஒரு நாளோ அல்லது 2 நாளோ நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை இப்படி சிறப்பான நாட்கள் வரும் பொழுது ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து இரண்டாக நறுக்கி அதில் குங்குமத்தை தடவி நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா 2 பக்கங்களையும் வைக்க வேண்டும். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிற்கு ஏற்படும் அந்த கண் திருஷ்டியை அந்த வாசலிலேயே அந்த எலுமிச்சை பழமானது ஈர்த்து கொள்ளும். இப்படி வாசல் தெளித்து சும்மா கோலம் போடுறது அழகுக்காக மட்டும் கிடையாது. இதன் பின்னால் பார்த்திங்கன்னா பல ரகசியங்களும் புதைந்து இருக்கின்றது. நம் முன்னோர்கள் எதை செய்தாலுமே அதில் பல அர்த்தங்கள் இருந்துள்ளன. மேலோட்டமாக பார்ப்பதற்கு அவை சாதாரணமாகத்தான் தெரியும். ஆனால் இவற்றின் அர்த்தத்தை ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் நம்மை அறியாமலும் நம் கண்கள் விரிகின்ற அளவிற்கு பல ஆச்சரியங்கள் இது கொண்டுள்ளது. கோலம் போடுவதற்கென்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வெறும் சுண்ணாம்புக்கல் அப்படிங்கிறது அப்போது கிடையாது. அன்றைய காலத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த பச்சரிசியை மட்டும்தான் உரலில் அரைத்து அந்த பொடியை வைத்து தான் கோலத்தை போடுகின்றனர். இன்றைய காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா பலவாறான வண்ண வண்ண பொடிகள், கோலப்பொடி அப்படிங்கிறது வந்துருச்சு. இவைகள் எல்லாமே அதை நம்ம அரிசி மாவில் போடுறது எல்லாமே உயிரினங்களுக்கு உணவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சுப தேவதைகள் உலா வரும்பொழுது அனைவரது வீட்டின் வாசலையும் பார்த்து செல்வார்கள் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். அதன்படி அந்த வீட்டிற்கு பலன்களையும் கொடுத்து செல்வார்கள் அப்படிங்கிறது. அப்படி அந்த தேவதைகள் உலா வரும் பொழுது அவர்கள் பார்த்து கொண்டே வரும் பொழுது நம்மளுடைய வீடு எவ்வளவு மங்களகரமாக அழகாக இருக்கின்றதோ அந்த வீட்டிற்குள்ளே தங்களையும் அறியாமல் நுழைந்து விடுவார்கள் என்பது தான். அதற்கு தான் வீட்டில் எப்பொழுதுமே நம்ம விளக்கேற்றி இந்த தெய்வ கடாட்சத்தோடு வச்சிருக்கும் பொழுது அனைத்து சுப தேவதைகளையுமே நம்ம வீட்டிற்குள்ளே நுழைந்து விடுவார்கள் அப்படிங்கிறதான். இதனாலேயே நமக்கு பலவிதமான செல்வ வளங்கள், நன்மைகள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் இவ்வாறு கோலம் போடுவதை பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் பூஜை செய்யும் நாட்களான அமாவாசை, தவசம் போன்ற அந்த நாட்களில் நிச்சயம் பார்த்திங்கன்னா தவிர்த்து விட வேண்டும். அமாவாசை அன்று ஒரு நாள் மட்டும் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். ஆனால் தவசம் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா தவசம் செய்யும் முதல் நாளிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள் கோலமிடக்கூடாது. இதையும் பார்த்திங்கன்னா நம்ம தெரிந்து கொள்ளணும். ஏன்னா இறந்து போன நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டிற்கு வருவார்கள் என்பது ஒரு ஐதீகம். அதனால் இந்த நாட்களில் இந்த சுப தேவதைகள் வீட்டிற்குள்ளே இறைசக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களால் உள்ளே வர முடியாது. அதனால தான் இவ்வாறான நாட்களில் பார்த்திங்கன்னா நம்ம சுவாமி கும்பிடுவது, விளக்கேற்றி வழிபாடு செய்வது, இப்படி கோலம் போடுவது, இதையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. ஏன்னா அவர்களுடைய ஆசையும் பார்த்திங்கன்னா நமக்கு பரிபூரணமாக இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கின்ற நேரத்தில் அவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள் அப்படிங்கிறதான். அடுத்ததாக ஒருவரின் தந்தை தாயோ அல்லது மாமனார் மாமியாரோ அல்லது பங்காளிகளோ இறந்துவிட்டால் அந்த வீட்டில் ஒரு வருடத்திற்கு கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். வாசல் பெருக்கி தண்ணீர் தெளிக்கலாம், ஆனால் கோலம் மட்டும் இடக்கூடாது. இவ்வாறு கோலம் விடுவதை தவிர்ப்பது என்பது பித்ருக்களின் வரவேற்பை குறிப்பதாகும். இதனால் சுபதேவைகளும் தேவர்களுமே நேர்மறை ஆற்றல் பொருந்திய அந்த தேவர்களும் சுபதேவதைகளுமே நமது வீட்டிற்கு அன்றைய தினம் வராமல் பித்ருக்களுக்கு படைக்கும் உணவை சாப்பிடாமல் இருப்பதற்குத்தான். இவ்வாறு பித்ருக்களுக்கு செய்யப்படும் உணவை இவர்கள் ஏற்றுக்கொண்டால் இவர்களுக்கு தான் தோஷம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இதற்கு காரணமான நம்மையும் பார்த்திங்கன்னா அந்த தோஷம் பாதிக்கும். எனவே அன்றைய தினங்களில் வாசலில் தெளித்து நம்ம கோலம் போடுவதை நிச்சயம் தவிர்த்து விட வேண்டும். இவ்வாறு கோலம் போடுவதனுடைய அந்த தாற்பயம் எல்லாத்தையுமே புரிந்து செயல்படுங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே இன்றைய காலகட்டத்தில் நிறைய வாழ்க்கை முறை மாறிடுச்சு. எல்லாருமே கிராமப்புறங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகரமயமாதல் இங்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பதனால பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து கொண்டு வரார்கள். எது எப்படி இருந்தாலுமே நம்ம வசிக்கின்ற அந்த இடத்துல வாசல் தெளித்து கோலம் போடும்போது அடுத்தவர்களை நம்ம என்றைக்குமே அந்த ஏதாவது நினைப்பாங்களோ அந்த கூச்ச சுபாவத்தோடு நம்ம எதையுமே செய்தாலுமே அது நமக்கு பலன் கொடுக்காது. அதனால் அடுத்தவர்களை எண்ணி நம்ம தயங்கி கொண்டோ பயப்பட்டுக்கிட்டோ நம்ம எதையுமே செய்யக்கூடாது. நம்ம நம்மளுடைய குடும்பத்திற்கும் நமக்காகவும் எப்பொழுதுமே வீடு சுபிட்சமாக இருக்கணும்னு இது செய்கின்றோம். அதனால் இதையெல்லாம் பார்த்து பார்த்திங்கன்னா மற்றவர்களை நினைத்து நம்ம கவலைப்படக்கூடாது. என்றைக்கும் செய்கின்ற வேலைகளை செய்து கொண்டே தான் இருக்கணும். அடுத்தவர்களை நினைத்து நம்ம தயங்கும் பொழுது அதிலே நமக்கு தோல்வி ஏற்பட்டுவிடும். அதனால் யாரையும் பார்த்து பயப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய இந்த முன்னோர்கள் வழி சொல்கின்ற விஷயங்களை தவறாமல் கடைபிடித்து கொண்டு வாருங்கள். அவங்களுக்கு பிடிக்கலை, அவங்க அதுக்கு மேலே நம்பிக்கை இல்லைன்னா அது அவங்களோட போட்டும். நமக்கு தெரியும் இதற்கு பின்னாடி இவ்வளவு பலன்கள் இருக்குது, புண்ணியங்கள் சேரும் அப்படிங்கிறது. அதனால் நம்ம அதை செய்து கொண்டே வரணும். அவர்களாக இதை பார்க்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அவர்களுக்கே தோன்றும். ஏன்னா கோலம் போடுவது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உடல் நலத்திற்கும் நல்லது. பெண்கள் அமர்ந்து, அதாவது குத்த வச்சு தங்களுடைய உடலை அசைத்து கோலம் போடுவது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவர்களுக்கு பலவாறான உடல் வலிகளிலிருந்து நிவேதனம் செய்வதற்கும் இந்த கோலம் போடுவது உதவிகரமாக இருக்கும். அதனால் அதையும் தவறாமல் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எப்போதுமே காலையில் எந்திக்கும் பொழுது எந்த ஒரு மன சங்கடமும் மன கசப்பும் இல்லாமல் எந்திரிங்க.
அப்படி நீங்கள் ஏதாவது விஷயத்தை நினச்சிக்கிட்டே எந்திரிக்கிறீங்க, இன்றைய நாளும் ஏதாவது நேற்று நடந்த அந்த கசப்பான நிகழ்வை இன்றைக்கும் நினைத்துக்கிட்டே இருக்கீங்கன்னா அதுதான் இன்றைக்கு ஃபுல்லாகவே உங்களை துரத்திக்கிட்டு இருக்கும். அதனால் நேற்றோடு முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி என்ன பண்ணணும்னு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். சண்டைகள் போட்டாலுமே அதை பேசி தீர்த்து கொண்டு உடனே சரியாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு வீட்டில் சண்டை ஏற்பட்டாலே, ஒருவருக்கொருவர் கோவித்து கொண்டாலே அந்த வீடு ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு சென்றுவிடும். அதனால் சண்டைகளை தூர வைத்துவிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு பழகுங்கள். மேல் சொன்ன விஷயங்களை பெண்கள் தொடர்ந்து வீட்டில் கடைபிடித்து வாருங்கள். நன்மைகள் பலவாறு நடக்கும், செல்வ செழிப்பும் ஏற்படும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.